குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. நீண்ட நாட்களாக திருமண தடை எதனால் வருது அப்படின்னு நிறைய பேருக்கு காரணமே தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த திருமண தடைக்கு காரணம் என்ன, அதற்குரிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத கடைசி வரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுக்குள்ள போகலாம். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று பழமொழி உண்டு. ஆனால் திருமணம் ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் கட்டுப்பாட்டுக்குள் இயங்குகின்றது என்று கூறப்படுகிறது. ஜாதகத்தில் ஒன்று, நான்கு, ஐந்து, ஒன்பதாம் பாவகங்கள் தான் வாழ்க்கையின் நிர்ணயத்தை குறிக்கக்கூடிய பாவகங்கள் ஆகும். இந்த ஒன்றாம் பாவகம்தான் பிறந்த இடத்தையும், நான்காம் பாவகம் தன் வாழ்க்கையையும், ஐந்தாம் பாவகம் பூர்வீகத்தையும், ஒன்பதாம் பாவகம் தந்தை வழியையும் குறிப்பிடுகிறது. இவற்றில் ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய பாவத்தில் அமர்ந்துள்ள கிரகங்களின் தன்மை பொறுத்து திருமண யோகம் நடக்கும் என்பது ஜாதகத்தின் நியதியாகும். ஒன்றாம் பாவகத்தில் கிரகங்கள் நீச்சமோ பகையோ தீய கிரக சேர்க்கையோ பார்வையோ இருந்திருந்தால் இவற்றால் தான் திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம அறிந்து கொள்ளலாம். அதே நான்காம் பாவகத்தில் ராகு கேது கிரகங்கள் இருந்து நீச்சம் பகை பெற்று இருந்தால் திருமண தடை செய்து பின்பு தாமத திருமணம் ஏற்பட்டு தன் குடும்ப வாழ்வில் நிம்மதியற்ற வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் என்று நாம தெரிந்து கொள்ளலாம். இதே ஐந்தாம் பாவகம்தான் திருமண தடைக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐந்தாம் பாவகம்தான் திருமண தடைக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது என்று நாம தெரிந்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் செய்த கெடு பலன்களினால் ஜாதகருக்கு திருமண தடை ஏற்பட காரணமாகின்றது என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் பாவகம் தந்தை வழி சம்பந்தப்பட்டவை. இந்த பாவத்தில் கிரகங்கள் சக்தி இழந்திருந்தாலும் தந்தை ஸ்தானம் சம்பந்தப்பட்டவர்கள் கெடுபலன்கள் செய்து இருப்பின் இந்த பாவகம் கெட்டிருக்கும். எனவே ஜாதகருக்கு திருமண தடை ஏற்பட இதுவும் ஒரு காரணமாகிறது. ஐந்தாம் பாவத்தில் எந்தெந்த கிரகங்கள் நின்று இருந்தால் அவர்களுக்கு திருமண தடை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாம் பாவகத்தில் சூரியன் நின்றால் அவர் நீச்சமாகவோ பகையாகவோ தீய கிரக சேர்க்கையாகவோ அல்லது தீய கிரக பார்வையோ இவருக்கு இருந்தால் இவற்றால் தந்தையின் தீய செயலால் திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். இந்த சூரியன் இந்த வகையில் இருக்கும்போது இவற்றால் தான் தந்தையின், அதாவது முன்பிறவியிலோ இல்லை நமது தந்தையின் தீய செயலால் திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். அடுத்து சந்திரன் நின்று நல்ல நிலை பெறாவிட்டால், சந்திரன் நீச்சமாகவோ பகையாகவோ தீய கிரக சேர்க்கையோ பார்வையோ இருந்திருந்து இவற்றால் இவற்றாலும் திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். குரு ஐந்தாம் இடத்தில் நின்று நல்ல நிலை பெறாவிட்டால் நம் பெரியோர்களின் சாபத்தால் தான் திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் பாவகத்தில் ராகு நின்று இருந்தால், ராகு நின்றால் தாத்தா வழி சாபத்தால் ஆன வாரிசுகள் பாதிக்கப்பட்டு திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் பாவகத்தில் புதன் நின்று நல்ல நிலை பெறாவிட்டால் தாய்மாமன் வழியில் அந்த உறவு முறையில் நமக்கு திருமண தடை ஏற்படுகிறது என்று தெரிந்து கொள்ளலாம். அடுத்து சுக்கிரன் ஐந்தாம் பாவகத்தில் நின்று நல்ல நிலை பெறாவிட்டால் குடும்ப ஆண்கள் பெண்களின் திருமணம் மற்றும் உறவு முறையில் சம்மதம் இல்லையெனில் திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம அறிந்து கொள்ளலாம். நம்ம குடும்பத்திலேயே இருக்கிற ஆண்கள் பெண்களால் தான் நமக்கு திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். கேது ஐந்தாம் பாவகத்தில் நின்றால் பாட்டி வழி சாபத்தால் பெண் வாரிசுகள் பாதிக்கப்பட்டு திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் பாவகத்தில் சனி பகவான் நின்று நல்ல நிலை பெறாவிட்டால் வம்சத்தில் உயிர் சேதம் செய்த பெரியோரின் தீய பலனால் திருமண தடை ஏற்படுகிறது என்று நாம தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய் நின்று நல்ல நிலை பெறாவிட்டால் பெரியோரின் சொத்துக்களினாலும் பங்காளிகளின் பகைமையினாலும் திருமணம் ஏற்பாடு செய்து அது நின்று தடை செய்து பின்பு திருமண தடை ஏற்படுத்தும். அதாவது அடிக்கடி திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். திருமணத்தை ஏற்பாடு செய்வாங்க, அது திருமண தடையை ஏற்படுத்தும். கடைசி நேரத்தில் திருமணம் நின்றுவிடும். அதனால் முன்பு கூறிய கிரகங்களின் ஆதிக்கம் மற்றும் சக்தி பொறுத்து திருமண தடை ஏற்படுத்தும். இதை நிவர்த்தி செய்ய எந்த கிரகம் பாதிக்கப்பட்டு உள்ளதோ அந்த கிரகத்தின் புண்ணிய ஸ்தலத்தில் முழு பிரீத்தி மற்றும் அர்ச்சனை ஜென்ம நட்சத்திரத்தன்று செய்து ஏழைகளுக்கு வஸ்திர தானம் உணவு தானம் கொடுத்து கால் அரை முழு மண்டல, அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள். அந்த நாற்பத்தெட்டு நாட்கள்னா கால்னா பதினோரு நாள், அரைனா இருபத்தி நாலு நாட்கள், முழு அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டு சைவ விரதம் மேற்கொண்டு கடைசி நாளுக்கு மேலே, அதாவது நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தீங்கன்னா கடைசி நாளுக்கு மேலே வரும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து அர்ச்சனை செய்தால் திருமண தடை நீங்கி உடனே திருமணம் சிறந்த வரன் கிட்டும் இவர்களுக்கு. எனவே இந்த பலன்களை நீங்கள் அறிந்து கொண்டு உங்களுடைய எந்த கிரகம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த கிரகத்துக்கு பிரீத்தி செய்து நீங்கள் சுபிட்ச வாழ்வு உண்டாக வாழ்த்துகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.